மீடியால டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இருக்கு. ஒன்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ரெண்டாவது யூடியூப்னு பார்த்தோம்னா கொஞ்சம் டீசென்டான பத்திரிகையாளர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் திமுகவுக்கு சாதகமான செய்திகள் போடுவாங்க. சில நேரங்கள்ல திமுக எதிரான செய்திகளை வந்து தவிர்த்துருவாங்க. அதையும் தாண்டி இப்ப இன்னொரு குரூப் வந்து கீழே வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க வந்து டிஜிட்டல் கூலிஸ் மாதிரி, டிஜிட்டல் அடியாட்கள். இவங்க இப்ப திமுகவுக்கு எதிராக யாராவது பேசுறாங்கன்னா அவங்கள இவங்க அட்டாக் பண்றது. இவங்களோட வேலையை என்னன்னா, இவங்களோட சேனல்ஸை போய் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இண்டிவிஜுவலா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கண்டிப்பா இருக்கும். இப்ப குறிப்பா இப்ப சீமான் அவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா டெய்லி வீடியோ போட்டு அட்டாக் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தோம்னா இஷ்யூஸ் எடுத்து பேச மாட்டாங்க. பிஜேபி கவர்மெண்ட் அங்க நடக்குது, இங்க டிஎம்கே கவர்மெண்ட் நடக்குது, தமிழ்நாடு இந்தியா லெவல்ல ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு, சரி உலக லெவல்ல ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு, இஷ்யூஸை டச் பண்ணவே மாட்டாங்க. இவங்களோட டார்கெட் யாருன்னா திமுகவுக்கு யாரெல்லாம் டேமேஜ் ஏற்படுத்துறாங்களோ அவங்கள ஸ்பெசிஃபிக்கா பின் பாயிண்ட் பண்ணி அவங்கள டார்கெட் பண்றதுதான் இண்டிவிஜுவல் அட்டாக் தான். அதுவும் எப்படி இருக்கும்னா, இப்ப எனிமி ஆஃப் the ஸ்டேட்னு ஒரு படம் இருக்கு. அதுல கவர்மெண்ட்டுக்கு எதிரான இன்ஃபர்மேஷன் ஒருத்தன் கிட்ட போயிருக்கலாமோன்னு ஒரு சந்தேகம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வரும். ஸோ முதல்ல கவர்மெண்ட் அவனை என்ன பண்ணும்னா இவனோட கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்ணும். இவன் நாளைக்கு வெளியே வந்து ஒன்னு சொன்னாலும் மக்கள் நம்ப கூடாது. சோ இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, இவன் திருடன், அதுன்னு அவனோட இண்டிவிஜுவல் இமேஜை பிரேக் பண்ணிருங்க. சோ அவன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கான மரியாதை போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட கிரெடிபிலிட்டியையும் பிரேக் பண்றது. இவன் நாளைக்கு சொல்லக்கூடிய அரசியலை அவனும் கேட்கக்கூடாது, ஏன்னா அவன் பர்சனலா மோசம் அடிச்சு காலி பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சைட்ல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டீம் பார்த்தோம்னா அந்த வேலையை தான் பண்றது. சோ இப்ப ஒருத்தன் வந்து இங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக கேள்வி கேட்டான்னா அவனை வந்து பிராண்ட் பண்றது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கேள்வி கேட்கக்கூடியவங்களோட நியூஸை வராம ஸ்டாப் பண்ணிரும். செகண்டரி லெவல்ல இங்க கீழே இருக்கு பாருங்க, இந்த ஃபுட் செயின்ல கீழே இருக்கும் இல்லையா, அந்த குரூப்ஸ் பார்த்தோம்னா ஹைனாஸ் பார்த்தோம்னா அடிச்சு எல்லாத்தையும் இல்லாம மோசமான அவன் இது அவனோட பர்சனல் கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்றது. ஸோ நம்ம மீடியா கண்ட்ரோல்னு சொல்லும் போது அதுல நிறைய லேயர்ஸ் இருக்கு. இந்த புது லேயர் கீழே ஒன்று உருவாகிருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப டேஞ்சரான ஒரு லேயர்.